எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோன்னு நினச்சிருப்பீங்க. வேறு எதுவும் இல்லைங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைத்துள்ளது, நீதியும் கிடைக்கவில்லை, நீதியும் கிடைக்கவில்லை. நம்ம மு க ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரு. என்ன அப்படி கிடைக்கவில்லை? ஒன்றும் கிடையாது. மிக்ஜாம் புயல் வந்து தமிழ்நாட்டை அட்டாக் பண்ணி, சென்னையை அட்டாக் பண்ணி இந்த மிக்ஜாம் புயல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே எஸ்டிமேட் போட்டு நம்ம மத்திய அரசுக்கிட்ட கொடுத்தோம். ரெண்டாயிரம் கோடி செலவாகும் எங்கள் மாநிலத்தை டெவலப் பண்ண. அது முக்கியமாக ஹெட் குவார்ட்டர் தமிழ் சென்னை வந்து மிகப்பெரிய ஒரு டேமேஜ் ஆகிருக்குது மிக்ஜாம் புயலால். இது வந்து மீள் மீட்பதற்கு கால்வாய்கள் அமைப்பதற்கு மிகப்பெரிய செலவாகும்னு கொடுத்தால், ஆனால் மத்திய அரசு என்ன பண்ணிருக்குன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஸோ இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? கர்நாடகாவுக்கு பார்த்தோன்னா மூவாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க இதை வளர்ச்சி நிதின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ இப்படி வந்து வெந்த புண்ணில் வேலை பூச்சுவது போல் இவங்க பண்ணுற இந்த காரியத்திற்கு ஒரு காலம் நிச்சயமாக அனுபவிப்பாங்கன்ட்டு வேறு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ எதனால் இப்படி கொடுத்துருக்காங்க? கர்நாடகாவும் டெவலப் பண்ண ஏரியா தான் தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலானது. ஏன் காரணம் என்ன நான் சொல்லணும் புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஓட்டு இருக்குது, இங்கே அவங்களுக்கு ஓட்டு இல்லை. அது ஒன்று தான் வந்து அவங்க கண்ணுக்கு இடிக்குதே தவிர வேறு எதுக்கும் இது இல்லை. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக மாறிக்கிட்டு இருக்குது. எலெக்ஷன் டைம்ன்றதுனால இவங்க இப்படி இது பண்ணுறாங்க. ஸோ இது வந்து உண்மையில் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாகும். தேர்தல் ஆணையம் இதை வந்து மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறத வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணி வைக்கணும் டெம்பரவரி. ஏன்னா இது அரசியல் சம்மந்தப்பட்ட இதுலேயும் அதிக லெவலில் வர வாய்ப்பு இருக்குது. தேர்தல் ஆணையம் இப்போ அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ நம்மளால் எதுவுமே பேச முடியாது. நீதியும் செத்து போச்சு, நிதியும் செத்து போச்சு, சத்தியம் தர்மம் எல்லாமே செத்து போச்சுன்ட்டு எதிர்கட்சிகள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கோரிக்கைன்றதில் புலம்பிகிட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu பிராஸ். பாய் பாய்.